ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சல்மியா ஆல் சூக்கு போயிருந்தோம். டீ கிரில் ரெஸ்டாரண்ட்டுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா அருமையான சாப்பாடு. கிரில் சிக்கன் பெரி பெரி இதில் பேர். சும்மா ஸ்பைசியாக இருந்துச்சு. அதோட majboos rice, green chilli paste, அப்படியே நான் கார்லிக் நான், அதோட சும்மா ரொட்டி, ஈரானி ரொட்டி மாதிரி, அப்படியே கார்லிக் பேஸ்ட், ஒரு மரக்கொன்று, கறி ஒன்று, கிழங்கு கேரட் போட்டு ஒரு சின்ன ஜூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சும்மா எல்லாமே சும்மா அருமையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. மரக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, கறியும். நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். லொக்கேஷனும் அந்த மாதிரி மேல் மாடியில். அப்படியே மஜ்பூஸ் ரைஸையும் எடுத்து போட்டு, சிக்கனையும் போட்டு, அப்படியே நான் வந்து கார்லிக் நான், எனக்கு கார்லிக் நான்னா ரொம்ப இஷ்டம். அப்படி கார்லிக் நானை எடுத்து பிச்சை எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டேன். சும்மா அருமையாக இருந்துச்சு, சாஃப்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. மஜ்பூஸ் ரைஸும் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாயில் ஆகிருக்கலாம். பாயில் ஆகியிருந்தால் மஜ்பூஸ் ரைஸ் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். மற்றபடி சிக்கனெல்லாம் ஒரு குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. சும்மா ஸ்பைசியாக செம்மையாக குக்காகி நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதோடு அப்படியே கிழங்கு வந்துருந்துச்சு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா வெங்காயமும் சுட்டு அப்படி இருந்துச்சு. அப்படியே கொத்தமல்லியும் தூவி அப்படி செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றதை.